வணக்கம். ஹோட்டல்ஸ்டைலில் முட்டைகோஸ் கூட்டு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். எண்ணெய் போட்டாச்சு, காஞ்ச மிளகா போட்டாச்சு, கடுகு, உளுந்து, ஜீரகம், இதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயும் போட்டிருக்கோம், ஆயிலும் போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் போடாமல் வெறும் தக்காளி மட்டும் போடுறோம். பச்சை மிளகா, வெங்காயம் தக்காளி போட்டும் பண்ணலாம், வெறும் தக்காளி போட்டும் பண்ணலாம். சால்ட்டு போட்டாச்சு. இந்த பூண்டு க்ரஷ் பண்ணி வச்சு போடுறோம். மஞ்சத்தூள், பெருங்காயம், தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், கேஷ்நட் போட்டு பேஸ்ட்டு. இப்போ கோஸ் பாயில் பண்ணி வச்சது தூக்கி போடுறோம். பருப்பு பாயில் பண்ணி வச்சது அதையும் போடுறோம். ரெண்டு மிக்சிங். ரெண்டு கிலோ கடலப்பருப்பு, ஒரு கிலோ, ரெண்டு கிலோ சிறு பருப்பு, ஒரு கிலோ கடலப்பருப்பு. கொத்தமல்லி, அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணணும். பருப்பு போட்டோன்னா அடி பிடிக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, கொதிச்சிருச்சு. இப்போ அழகாக நெய், நெய் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம் இப்போதைக்கு.